Hey amma, pregnancy positive-aa வந்த உடனே எல்லாரும் சொல்லுவாங்க folic acid tablet எடுத்துக்கோன்னு. டாக்டரும் உங்களுக்கு இதை பற்றி சொல்லுவாங்க. But நீங்கள் யோசிப்பீங்க, இதுக்கு ஏன் இவ்வளோ முக்கியம், இதில் என்ன ஸ்பெஷல்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம Research என்ன சொல்லுது folic acid பற்றினு பார்க்கலாம். First baby brain and spine formation. இதுக்கு தான் folic acid main. அம்மா, பேபி உருவாகிறதுல ஃபஸ்ட்டு டெவலப் ஆகிற ஆர்கன் என்னென்னு தெரியுமா? Brain and spinal cord. Research சொல்லுது இந்த ஆர்கன்ஸ் வெரி ஏர்லி நமக்கு ப்ரெக்னன்சின்னு தெரியாமலே டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். ஏர்லி ஸ்டேஜில் folic acid ரொம்ப தேவை. அதுக்கு ஷார்ட்டேஜ் இருந்தால் பேபிக்கு நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ், அதாவது NTD வர சான்ஸ் அதிகம். ஸ்பைன் க்ளோஸ் ஆகாது, பிரெயின் ப்ராப்பர்லி ஃபார்ம் ஆகாது, அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். ஸோ டாக்டர் எல்லாரும் சொல்கிறது Pregnancy try பண்ணும்போது இருந்தே folic acid ஆரம்பிக்கணும்னு. செகண்ட், Research சொல்லுது 70% வர பர்த் டிஃபெக்ட் reduce ஆகும். அம்மா, இது நான் சொல்லலை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அண்ட் பெரிய ரிசர்ச் ஸ்டடீஸ் எல்லாம் சொல்லுது. Folic acid எடுத்தால் பேபிக்கு major brain and spine defects வர சான்ஸ் 70% வர குறையும். ஸோ அதனால தான் இது டாக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறாங்க. தேர்ட், அம்மாவுக்கும் எனர்ஜி, பிளட் சர்க்குலேஷனும் சூப்பர். Folic acid பேபிக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான். It helps with ரத்தம் நல்லா உருவாக, tiredness குறைய, anemia avoid ஆக, ஆப்பிடைட் இம்ப்ரூவ் ஆக. ஸோ நீங்களும் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஃபோர்த்து, Daily எவ்வளோ வேணும்னு Research சொல்லுதுன்னு பார்க்கலாம். Most research and doctors recommended 400 micrograms per day before and during early pregnancy. Pregnancy confirm ஆன உடனே இந்த டோஸ் ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரீநேட்டல் டேப்லெட்ஸ்லேயும் இருக்கும். எக்ஸ்ட்ரா டோஸ் ஒன்லி டாக்டர் சொன்னாதான். ஃபிஃப்த்து, ஃபுட்டில் இருந்து கிடைக்குமான்னு கேட்பீங்க. இது கிடைக்கும் அம்மா. இந்த ஃபுட்ஸ் folic acid folate நிறைய இருக்குது. கீரை, broccoli, chickpeas, ground nuts, orange, banana. ஆனால் ஃபுட் ஒன்லி போதாது, அதனால தான் டேப்லெட் மஸ்ட்டு. ஷார்ட்டாக சொல்லணும்னா baby brain and spine ப்ராப்பராக ஃபார்ம் ஆக folic acid must. Birth defects வர சான்ஸ் 70% குறையும். உங்களுக்கு எனர்ஜி, பிளட் இம்ப்ரூவ். காய்கறியில் கூட இருக்குது, ஆனால் tablet must. 400 micrograms daily usually doctor எழுதுறது இதுதான். உங்கள் டாக்டர் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். பட் கண்டிப்பாக ப்ரெக்னென்சியில் folic acid tablet எடுத்துக்கோங்க, அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.